உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
கும்பகோணத்தை சேர்ந்த அமுதசுரபி அங்காடி மூலம் தயாரிக்கப்படும் சக்தி பானம் புளோவிட் ஏபிசி இரண்டும் பாலில் கலந்து பருகுவதற்கேற்றது. போன்விட்டா, ஹார்லிக்ஸ் போன்றது. இயற்கை முறையில் தயாரிக்கப்படுவதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவி செய்யும். ஆன்லைனில் ஆர்டர் செய்தால் வீடு தேடி வரும்.
அறிமுக இயக்குனர் ராம் சேவர் டைரக்ஷனில் ஸ்ரீ சாய் தேவ் மியூசிக்கில் படம் வாகை. விஜய் கார்த்திகா டைரக்ஷனில் அஜனீஷ் மியூசிக்கில் படம் மேக்ஸ். கலைப்புலி தானு தயாரிச்சிருக்கார். இது ஒரு பான் இண்டியா படம். கிச்சா sudeep ஹீரோ நடிச்சிருக்கார். வரலட்சுமி, சம்யுக்தா ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னு தனியாக சொல்ல வேண்டியதில்லை. இருவர் டைரக்ஷனில் டைகர் சுதாகர் மியூசிக்கில் வர படம் நெஞ்சு பொறுக்குதில்லையே. முற்றிலும் புதுமாக நடிச்சிருக்காங்க. ஹரிதேவா டைரக்ஷனில் நந்தா மியூசிக்கில் வர படம் இது உனக்கு தேவையா. yogibabu கதாநாயகனாக நடிச்சிருக்கார். இயக்குனர் thambi Ramaiah மகன் உமாபதி ராமையா திரைக்கதை அமைத்து இயக்கியிருக்கும் படம் ராஜா கிளி. கதை, வசனம், பாடல்கள், இசை thambi Ramaiya. இது samuthragani, thambi Ramaiya பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. ஸ்வேதா, மியாஸ்ரீ ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது வித்தியாசம் படம் அப்படின்னு thambi Ramaiya சொல்லியிருக்கார். நந்தா பெரியசாமி டைரக்ஷனில் விஷால் சந்திரசேகர் மியூசிக் படம் திருமாணிக்கம். samuthragani, ananya ஹீரோ ஹீரோனா பண்ணியிருக்காங்க. பாரதி ராஜா முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். வெளியீட்டிற்கு முன்பாக விமர்சகர்கள் பாராட்டை பெற்றிருக்கிறது இந்த படம். ஷியாம் பிரவீன் டைரக்ஷனில் கவாஸ்கர் அவினாஷ் மியூசிக்கில் படம் ஸ்மைல் மேன். sarathkumar, Sreekumar ஆகியோர் நடிச்சிருக்காங்க. சிஜா ரோஸ் முக்கியமாக கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். இது sarathkumarின் நூற்றி ஐம்பதாம் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் எல்லாமே இருபத்தேழு பன்னெண்டு இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. இதையடுத்து மலையாளத்தில் உருவாகி பாண்டிய படம் வெளியாகின்ற படம் பரோஸ். பிரபல மலையாள சூப்பர் ஸ்டார் mohanlal இயக்கி ஹீரோவாக நடிக்கிறார். அவருடைய இயக்கத்தில் உருவாகின முதல் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. லிடியன் நாதஸ்வரம் மியூசிக் பண்ணியிருக்கார். மீரா ஜாஸ்மின், குரு சோமசுந்தரம் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது குழந்தைகள் விரும்புகின்ற ஒரு ஃபேண்டசி படம். த்ரீ டி படமாக உருவாக்கியிருக்கிறார் mohanlal. அவரும் பலவிதமான தோற்றங்களை இந்த படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படம் மட்டும் இருபத்தைந்து பன்னெண்டு இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று கிறிஸ்மஸ் பண்டிகை முன்னிட்டு வெளியாகிறது. மொத்தம் எட்டு படங்கள் இந்த வாரம் வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.